சீமானின் தம்பி, சீமானின் சாட்டை என்றெல்லாம் சொல்லக்கூடிய சாட்டை துரைமுருகன், இவர் வந்து திருச்சியில் வச்சு இவர் வீட்டில் NIA சோதனை நடத்தியிருக்காங்க. இவர் வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய ஒரு நிர்வாகியாகவும் இருக்கார். ஒரு யூடியூப் சேனல் வச்சு அதுலேயும் வந்து தன்னுடைய கருத்துக்களை எல்லாம் பகிர்ந்துட்டு இருக்காரு. இப்போது இவர் மேலே எதுக்காக இந்த நடவடிக்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தடை செய்யப்பட்ட இயக்கங்களுடன் இவர் வந்து தொடர்பில் இருந்ததா ஒரு குற்றச்சாட்டில் இவர் மேலே இப்போ வந்து இந்த ரைடு நடந்திருக்கு. அதே போல் சிவகங்கை இளையான்குடியில் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த விஷ்ணு, அப்புறம் விருதுநகர் ராஜாபாளையத்தை சேர்ந்த இசை மதிவாணன் ஆகியோர் வீடுகள்லையும் இந்த ரைடு வந்து NIA raid நடந்திருக்கு. இது ஒரு பக்கம் இருக்க, இப்போ நெட்டிசன்கள்லாம் வந்து இந்த சீமான் பேசின பழைய வீடியோ ஒன்று வந்து ரொம்ப ட்ரெண்டிங் ஆக்கிட்டு இருக்காங்க. அதில் அவர் என்ன பேசியிருப்பாருன்னா, எதுக்கு பயப்படணும், ரைடு தானே வரட்டும், முடிஞ்சால் என்கிட்ட வர சொல்லு அப்படின்னு ஒரு பேசியிருப்பார். ஸோ அதுக்கு பதில் எதுவுமே இல்லை, இந்த இப்போ செய்தி தான் இதுக்கு பதிலாகவே இருக்குது அப்படின்னு நீங்கள் எப்படி பார்க்குறீங்க இந்த செய்தியை?
அதாவது தொடர்ச்சியாக ஒரு தடை செய்யப்பட்ட இயக்கத்தினுடைய தலைவரையே அவங்களுடைய மீட்டிங்குடைய பேக்ரவுண்ட்லேயே அவங்க தான் வச்சுருக்கிறாங்க. பார்க்குறோம், பிரபாகரன் LTTE தடை செய்யப்பட்ட இயக்கம், இந்திய பிரதமர் ராஜீவ்காந்தியை கொலை செய்த இயக்கம், அதில் நம்பர் 1 குற்றவாளி வேலுப்பிள்ளை பிரபாகரன். அப்படிப்பட்ட ஒரு கொலைகாரனுடைய படத்தை தான் அவங்களுடைய மீட்டிங்கில் பேக்ரவுண்டே இப்போ வச்சுருப்பாங்க. கேட்டால் அவங்க ஏதோ புதுசாக ஒரு நாடையே சிருஷ்டிக்க போகிறது மாதிரி அந்த தமிழ் தேசியத்திற்கே அவர்தான் தலைவர் அப்படின்னு. அதாவது இங்கே இருக்கக்கூடிய RN Ravi, அதாவது மரியாதைக்குரிய மேதகு ஆளுநர் RN Ravi அப்படின்லாம் கூட சொல்ல மாட்டாங்க. அவங்க பிரபாகரனை வந்து மேதகு பிரபாகரன்னு சொல்லுவாங்களே தவிர இங்கே ஆளுநர் ஏதோ அவங்க வீட்டுக்கு வேலை செய்கிறது ஒரு மாதிரிலாம் பேசக்கூடிய வகையில் தான் இவங்க இருப்பாங்க. அதாவது ஒரு ஒரு புது ஒரு மாய உலகத்தை இவங்களே ஒரு கட்டமைச்சு அங்கே ஒரு ஒரு நாடு இவங்களா புதுசாக ஒரு நாடையே உருவாக்குறது மாதிரிலாம் அவங்க உருட்டுறது தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதற்கும் பல விசிலடிச்சான் குஞ்சுகள் இந்த சீமான் பேசுகிறதெல்லாம் கேட்டுக்கிட்டு விசிலடிப்பாங்க. இந்த கட்சி ஆரம்பித்ததுலேருந்தே பல குற்றச்சாட்டு சொல்லிட்டு தான் என்னென்னா, LTTE வந்து அந்த கடைசி கட்ட போரில் வந்து முழுவதுமாக கொன்றளிக்கப்பட்டது. அதில் ஒரு சில பேர் வந்து டார்மெண்ட்டில் இருந்தவங்க அங்கங்கே வெளிநாடுகளில் இருக்காங்க. ஏதோ ஒரு காலகட்டத்தில் இதை நம்ம அமைப்பையே ரிவைவ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக ஏதோ ஒரு அவங்கள ஒரு கனவுல இருக்காங்க. இப்போ பார்த்திங்கன்னா அங்கே ஸ்ரீலங்காவில் ஆல்மோஸ்ட்டு இந்த தமிழ் பகுதிகளெலாம் கொஞ்சம் கொஞ்சமாக தேசிய நீரோட்டம் அவங்க எலெக்ஷனில் நின்று ஜெயிச்சு நம்ம ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்ற வேணுங்கிற அந்த முயற்சியில் தான் வராங்களே தவிர இனிமேல் ஆயுதம் ஏந்தி நம்மால் போராட முடியாதுங்கிற ஒரு முடிவுக்கு அங்கே இருக்கக்கூடிய தமிழர்கள் வந்துட்டாங்க. இப்பொழுது முழுவதுமாக அமைதி திரும்ப இருக்கக்கூடிய நேரத்தில் கூட புலம்பெயர்ந்த தமிழர்கள்னு LTTக்கு ஆதரவாக செயல்படக்கூடியவர்களை வைத்துக்கொண்டு அவர்கள்ட்டேருந்து இல்லை நம்ம திரும்ப ரிவைவ் பண்ணிடலாம், மீண்டும் சிங்கள அரசுக்கு எதிராக ஒரு ஒரு இராணுவ கட்டமைப்பை செய்யலான்னு ஒரு ஆசை காட்டி இது போன்ற வசூல் செய்யக்கூடிய பல அமைப்புகள் இருக்கிறது அப்படின்னு. இன்னும் சொல்லப்போனால் அந்த LTTE முழுவதுமாக கொன்றொழிக்கப்பட்டால் கூட அந்த அமைப்பிட்ட நிறைய பணம் இருக்கிறது. ஆயுதங்கள் ஒரு பக்கம் குவிச்சு வச்சுருந்தாங்க அப்படின்னா நிறைய ட்ரக் டீலிங், அவங்க வந்து அதிகமாக போதைப் பொருட்கள் கடத்தக்கூடிய, ஏன்னா அந்த வருமானத்தை வைத்து தான் அவங்க ஆயுதங்களே வாங்கினாங்க அப்படிங்கிறது. எந்த தொழில் செய்து நீங்கள் எல்லா நாடும் உங்களுக்கு ஏதோ நீங்கள் பெரிய சுதந்திர போராட்டத்தை நடத்துகிறீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு யாரும் ஆயுதம் கொடுக்க முடியாது. ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு ஆரம்ப காலகட்டத்தில் இந்தியாவே கூட ஆயுத பயிற்சி கொடுத்தது LTTEக்கு, பணம் எம்ஜிஆர் உட்பட கொடுத்து உதவுனாங்க. ஏன்னா அந்த நேரத்தில் உரிமைக்காக போராடினாங்க. அடுத்தடுத்து அவர்களுடைய நகர்வு எப்படி இருந்ததுன்னு பார்த்துட்டு இந்திய அரசே அவர்களிடமிருந்து ஒதுங்கியது அப்படிங்கிறதெல்லாம் பார்க்குறோம். எந்த நாடு உங்களுக்கு தொடர்ச்சியாக ஆயுதங்கள் கொடுக்கும்? பிறகு அவங்க ஏதோ ஒரு தொழில் செய்து அதன் மூலமாக வருமானத்தை வந்து அந்த பணத்தில் தான் அவங்க வந்து ஆயுதம் வாங்கக்கூடிய அந்த சூழல். அந்த நேரத்தில் அவங்க செய்த பிரதானமான தொழிலே என்னென்னா ட்ரக்கு, அந்த விஷயங்கள் தான். இப்பொழுது அந்த நெட்வொர்க் இன்னும் இருக்கிறது. அதிலிருந்து வரக்கூடிய பல பணங்களை தான் வந்து யார் பங்கிட்டு கொள்வது அப்படின்னு. சமீபத்தில் கூட ஒரு பிரச்சனை வந்த பொழுது வைகோ வந்து சீமானை என்னெல்லாம் சொல்லி திட்டினாருங்கிறது தெரியும். சீமான் கட்சியினர் வைகோவை என்னெல்லாம் சொல்லி திட்டினாங்கன்னு தெரியும். என்னென்ன இந்த பங்கு பிரிக்கிறதுல தானே பிரச்சனை அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இப்போ இந்த கேஸ் வந்து புதுசு கிடையாது அப்படிங்கிறத நம்ம இது எப்படி திடீர்னு ஒரு நாளைக்கு வந்து உடனே எல்லாத்துக்கும் இப்பொழுது மத்திய அரசு குற்றச்சாட்டக்கூடிய ஒரு வேலையை பார்க்குறோம். இப்போ தமிழகத்தில் எவ்வளவுதான் பட்டவர்த்தனமாக செந்தில் பாலாஜி ஊழல் செய்திருந்தால் கூட, ஏதோ அவர் ஏதோ உத்தம புத்திரர் மாதிரி அவர் மீது தேவையில்லாமல் இடி வந்து ஒரு வழக்கை தொடுத்து அண்ணாமலைக்கு வாட்சுக்கு பில் கேட்டாருங்கிற ஒரே காரணத்துக்காக அவர் வந்து ஜெயிலில் வச்சுருக்கிறது மாதிரிலாம் சீனப்படுவாங்க. நான் அவர் என்ன ஊழல் செய்தார், இடி ரைடுக்கு போகும்போது அவருடைய தம்பிகள்லாம் என்ன செய்தார், இப்போது வரைக்கும் அப்ஸ்காண்டிங்கில் அவர் தம்பி இருக்கிறார். அவர் ஒவ்வொரு முறை பெட்டிஷன் ஜாமீனுக்கு போடும் பொழுதும் கோர்ட்டு அதை வந்து தள்ளுபடி செய்கிறதுன்னு பார்க்குறோம். ஏன்னா அந்தளவுக்கு குற்றச்சாட்டு அவர் மீது வலுவாக இருக்கிறதுங்கிறது ஒரு பக்கம். பொன்முடி அவர் மீதே இப்போ தீர்ப்பே சொல்லியாச்சு. மேல்முறையீடு செஞ்ச உச்சநீதிமன்றமும் அவரை வந்து அந்த ஏற்கனவே கொடுத்த தீர்ப்பை வந்து நிறுத்தி வைக்க முடியாது அப்படிங்கிறது மாதிரியும் சொல்லியிருக்கிறத பார்க்குறோம். ஸோ அப்பட்டமாக இவங்களுக்கு எதிராக தீர்ப்பு கிடைச்சா கூட, ஆனால் தங்களை வந்து உத்தம புத்திரர்களாகவே இவர்கள் தங்களை காட்டிக்கொண்டு பிரச்சாரம் செய்யக்கூடிய அந்த விஷயத்தை பார்க்குறோம். இந்த நாம் தமிழர் என்னென்னா, இவர்களுடைய ஏதோ வாக்கு வங்கி அதிகமாகிடுச்சு, அதனால் வந்து இந்த இவர்களை கண்டு பயந்து மோடி வந்து இதை செய்துட்டாருன்னு கூட இவங்க பிரச்சாரம் பண்ணலாம். ஏன்னா இப்போயே கூட இவர் என்ன சொல்கிறாரு, சீமான் அந்த கட்சியுடைய தலைவர், எல்லாத்துக்கும் காரணம் நான் தான், என்னை வந்து ஆஜராக சொல்லுங்கள், நான் வந்து அவர்களுக்கு விளக்கம் சொல்கிறேன் தேவையில்லாமல் என் தம்பிகளை வந்து டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம் அப்படின்லாம் அவர் ஏதோ சினிமாவில் டயலாக் பேசுகிறது மாதிரி இல்லை. அவர் வந்து கனடாவில் தன்னை ஏர்போர்ட்டில் தடுத்து நிறுத்தி இவர் இப்படிப்பட்ட தலைவரான அங்கே இருக்கிற எம்பசியில் இருக்கிறவன் பார்த்து இவர் பார்த்து வியந்து போனான்லாம் ஒரு உருட்டு விட்டுவார். விமான பணிப்பெண்கள்லாம் இவர் பேசக்கூடிய பேச்சை பார்த்து உங்கள் யூடியூப்பை தான் நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம்லாம் வந்து சொன்னது மாதிரி கேட்டால் AK-74 சுட்டு பழகிய ஆள், நான் ஒரு ஆள் தான் இந்தியாவில் அப்படின்லாம் உருட்டக்கூடிய ஆள், ஆமக்கறி சாப்பிட்டு கிலோ கணக்கில் சாப்பிட்ட ஆள், அந்த ஆமக்கறியே இவரே செஞ்சு பிரபாகரனே செஞ்சு நல்லா சாப்பிடுப்பான்னு சொன்னார் அப்படிங்கிறது மாதிரிலாம் உருட்டக்கூடிய. ஏன்னா எதையுமே நீங்கள் கிராஸ் செக் பண்ண முடியாது. இப்போ சொல்கிறாங்களே ஃபேக்ட் செக்னு, அது மாதிரி நீங்கள் ஃபேக்ட் செக்கே பண்ண முடியாது. அவர் வாயில் வர்றது தான் கதை, அந்த கதையை நீ கேட்டுக்கிட்டு விசில் அடிக்கணும்.
ஃபேக்ட்.
ஸோ அப்படி இப்போ என்னென்னா, இது 2022 29ஆம் தேதி NIAல ஒரு அறிக்கை கொடுத்துருக்காங்க. அவங்க ஒரு 6 பேரை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. லட்சுமணன் மேரி பிரான்சிஸ்கோ அப்படிங்கிறவர், கெனிசன் பெர்னாண்டோ, பாஸ்கரன், ஜான்சன் சாமுவேல், தர்மேந்திரன், மோகன், இவங்கெல்லாம் LTTயோடு தொடர்பில் இருக்கக்கூடிய ஸ்ரீலங்கன்.
ஓகே.
இவங்கெல்லாம் இவங்க என்னென்னா டார்மெண்ட் அக்கௌண்ட் வச்சுருக்காங்க. அதில் வந்து பணப்பரிவர்த்தனை வந்து சட்டத்திற்கு புறம்பாக நடந்து கொண்டு இருக்கிறது அப்படிங்கிறத சொல்லி தான் இவர்களை வந்து கைது செய்தாங்க. திரும்ப அந்த LTTயை ரீக்ரூப்பிங் பண்ணுறது, ரிவைவ் பண்ணக்கூடிய அந்த செயல்களில் ஈடுபட்டார்கள் அப்படிங்கிற செயல்பட்டார்கள் என்று சொல்லி தான் அவங்கள கைது பண்ணியிருக்காங்க. இது வந்து இப்போது 29/3/2022. அதற்கு பிறகு 2023 16வது நாள் 6வது மாதம் அங்கே இன்னொரு அறிக்கை வருது. அதில் வந்து 13 பேரை இந்தியா ஸ்ரீலங்கா இரு நாடுகளையும் சேர்ந்தவர்களை வந்து சட்டத்திற்கு புறம்பாக ட்ரக்ஸ் அண்ட் ஆர்ம்ஸ் ட்ரேட், போதை மற்றும் ஆயுத கடத்தலில் ஈடுபடுறாங்க அப்படிங்கிறதுக்காக. இது பெரும்பாலும் என்ன, LTTயை மீண்டும் ரிவைவ் செய்வதற்காக இந்த வேலைகளை அந்த இதில் ஈடுபட்டாங்க அப்படின்னு சொல்லி தான் அவங்கள கைது செய்கிறாங்க. அவங்கள வந்து திருச்சியில் அடைத்து வைக்கிறாங்க. அதில் பார்த்திங்கன்னா இந்த ட்ரக்ஸு வந்து எந்த இடத்துலேருந்து அவங்களுக்கு கிடைக்குதுன்னா, பாகிஸ்தானில் இருக்க ஆஜி சலீம் அப்படிங்கிறவர்கிட்டேருந்து தான் ப்ரொக்யூர் பண்ணி அது வந்தது. ஏற்கனவே மால்தீவ்ஸில் வச்சு கூட ஒரு நபரை அரெஸ்ட் பண்ணாங்க. அவரும் LTTக்கு சம்மந்தமானது. அவர்கிட்ட டைரி வந்து இங்கே இருக்கக்கூடிய தமிழகத்திற்கு இருக்கக்கூடிய பலரோடு தொடர்பில் இருந்திருக்கிறார் அப்படிங்கிற விஷயம்லாம் நிறைய சிம் கார்டு இருந்திருக்கு. வாட்ஸ்அப் குரூப்பில் இவங்க எப்படியெல்லாம் யாரோ ஒருவரெல்லாம் தொடர்பில் இருந்தாங்க அப்படிங்கிறத வச்சு தான் அடுத்தடுத்து கைது செய்தாங்க அப்படிங்கிறது ஒரு பக்கம். இந்த திருச்சி ஸ்பெஷல் கேம்பில் வச்சு தான் இவங்களெல்லாம் அவங்கள்ட்டேருந்து ஒரு 80 லட்சம் ரூபா பணம், 9 கோல்டு பார் தங்க கட்டிகள், இதையெல்லாம். அது இல்லாமல் கிரிப்டோ பிளாட்ஃபார்மில் இவங்க பணத்தை எப்படியெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணாங்க அப்படிங்கிறதெல்லாம் NIA கண்டுபிடிக்கிறாங்க. அப்புறம் அவங்க சோமோட்டாவாக வந்து 8 ஜூலை 2022 இது பண்ணாங்க. ஏன்னா இங்கே தமிழக அரசும் கைது பண்ணியிருந்தது, அதுலேருந்து NIA அந்த கேஸை எடுத்து அவங்க நடத்துகிறாங்க. அதில் முக்கியமானது பார்த்திங்கன்னா இந்தியாவில் வந்து செல்வகுமார், விக்னேஸ்வர பெருமாளின் ரவிக்கு, ஐயப்பன் நந்து அப்படிங்கிறவர் மீது வந்து வழக்கு பதிவு செய்து அவங்கள கைது செய்கிறாங்க. அவங்கள வச்சு புழி புழின்னு புரியிறப்ப தான் பல உண்மைகள் வருகிறது. இவர்கள் யார் யார்கிட்டெல்லாம் தொடர்பு இருந்தாங்க அப்படின்னு. அது மட்டும் இல்லாமல் ஒரு 10 ஸ்ரீலங்கன்ஸ், அது பேரெலாம் எல்லாருடைய பேரும் இதில் இருக்குது, அது படிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் குறிப்பாக இந்த 3 இந்திய தமிழகத்தை சேர்ந்தவர்களை இது பண்ணுறாங்க. இது மட்டும் இல்லாமல் என்ன நடக்குதுன்னா, அது உங்களுக்கு என்ன Shree TV நீங்களும் செய்திகள் சிந்தனைகள் அந்த விஷயத்தெல்லாம் அடிக்கடி வந்ததுனால உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். சேலத்தில் ஓமலூருங்கிற இடத்துல 2 பேரை அரெஸ்ட் பண்ணுறாங்க 2022. இப்போ 24 2022 கைது செய்கிறாங்க. செவ்வாய்ப்பேட்டையில் வந்து சஞ்சய் பிரகாஷ் அப்படிங்கிறவரும், எருமாபாளையத்தில் இருக்கக்கூடிய நவீன் சக்கரவர்த்தி, இவங்க 2 பேரையும் எதுக்குடா அரெஸ்ட் பண்ணுறாங்கன்னா, யூடியூப் பார்த்து துப்பாக்கி செய்கிறான். இவன் யாரானா நாம் தமிழர் கட்சி.
ஆமாம் ஆமாம்.
ஸோ அவனையும் வச்சு நசுக்குனா, எங்கே நசுக்குனாங்கன்னெலாம் கேட்காதீங்க, எண்ணெயை போட்டு நசுக்கி புழிஞ்சி கேட்டதில் பல விஷயங்களை அவங்கள உளறி இருக்கிறார்கள், உண்மையை சொல்லியிருக்கிறார்கள். அந்த நெட்வொர்க்கெலாம் வச்சு தான் கடைசியில் அதோட ஃபுல் ஸ்டாப் எங்கே வருதுன்னா, நாம் தமிழர் கட்சியில் பலரும் அந்த தொடர்பில் இருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான். அதை வைத்து தான் இப்பொழுது ரைடு நடந்திருக்கிறது. இப்போ என்ன ஆவணங்கள் கிடைத்தது, இவங்க பல பேருக்கு சம்மன் பண்ணியிருக்காங்க. இன்னும் சொல்லப்போனால் இந்த டிவி விவாதங்களிலே மிமிக்ரி பண்ணுவார். அதான் நாம் தமிழர் தலைவர் சீமான் மாதிரியே ஒருத்தர் மிமிக்ரி பண்ணுவார் இப்போ தெரியுமா, இடும்பாவனம் கார்த்திக்னு. அவருக்கெல்லாம் சம்மன் அனுப்பிச்சிருக்கிறாங்க. அவர் பேசுகிறதே சீமான் மாதிரியே தொண்டை கிழிய கத்துவார். இப்போ அவருக்கெல்லாம் சம்மன் அனுப்பிச்சிருக்காங்க. எல்லாரையும் பிப்ரவரி 5ஆம் தேதி NIA வந்து நீங்கள் ஆஜராகி உங்களுடைய இதை சொல்லணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதன் அடிப்படையில் அடுத்த கட்ட விசாரணை எப்படி போகுது, அடுத்தடுத்த ஆதாரங்கள் அவங்க அடிப்படையில் யாரெல்லாம் இன்னும் கைது செய்யப்படுவார், அந்நிய நாட்டுக்கு இந்த சட்டத்திற்கு புறம்பாக எப்படியெல்லாம் பணப்பரிமாற்றம் நடந்திருக்கிறது, இந்த நாம் தமிழர் கட்சி மட்டும்தானே. ஏன்னா ரிவைவில் இப்போ இந்த 2 பேரை கோயம்புத்தூரில் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க எல்லாம் எக்ஸு நாம் தமிழர், இப்போ அவங்களையும் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க.
ஓ,
அதாவது ஆர்ஜி ரஞ்சித் குமார்னு ஒருத்தர் அவன் ஐடி விங்கில் இருக்கார் போலட்டு. அதுக்கப்புறம் காளப்பட்டி முருகன் அப்படிங்கிறவரை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க வீட்லேயும் ரெய்டு நடந்திருக்குது. அப்புறம் சென்னையில் கொளத்தூருங்கிற இடத்துல பாலாஜிங்கிறவரை ஒருத்தர் ரெய்டு நடந்திருக்குது. இது மாதிரி பலரும் இந்த நெட்வொர்க்கில் இருக்காங்க. போக போக இந்த விசாரணை எந்த அளவுக்கு போகுது, NIA வளையத்திலே இன்னும் யார் யார் நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவர்கள் இருப்பாங்க அப்படிங்கிறது போக போக தெரியும். ஆனால் ஒரு தேசத்திற்கு எதிராக இந்த செயலை ஈடுபடுகிறார்கள். ஆரம்பத்திலே சொல்லுது, இந்த கட்சி தேச பிரிவினையை உண்டாக்கக்கூடிய கட்சி. இதற்கு வெளிநாடுகளிலிருந்து தான் இதுக்கு ஃபண்டிங் சோர்ஸு. அவங்க வெளிநாட்டிலிருந்து ஃபண்டு சோர்ஸ் பண்ணுறாங்கன்னா அது இந்தியாவின் ஒருமைப்பாட்டுக்காக இருக்காது. கேட்டால் இவங்க ஒரு பேனருங்கிறது தமிழர், அந்த மொழி, அந்த வெறியை தூண்டி இவங்க பல விஷயங்களை செய்யலாமே தவிர, ஆனால் இந்த தேசத்தை துண்டு துண்டாக ஆக்கக்கூடிய அந்த பணிகளை தான் இந்த கட்சி தொடர்ந்து செயல்பட்டு வருகிறதுங்கிறத மீண்டும் இந்த ரைடு மூலம் உருவாகுது. போக போக விசாரணையில் என்னென்ன உண்மைகள் வெளிவருகிறது என்று பார்ப்போம்.
சார், இப்போ இந்த ரைடு வந்து சீமான் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் மீதும் இந்த NIA raid அடுத்து பாயுமா? இதன் தொடர்ச்சி அந்த கட்சி வந்து முடக்கப்படுமா? ஏன்னா இப்போ சமீபத்தில் அண்ணாமலை அவர்கள் பேசும்போது கூட 2024க்கு பிறகு அந்த நாம் தமிழர் கட்சி என்ற ஒன்று இருக்காது அப்படின்னு கூட சொல்லியிருக்காரு. இது எல்லாம் ஒருங்கிணைக்கிற மாதிரி இருக்கு.
இல்லை, இப்போ அதாவது என்னென்னா, பல நேரங்களில் இந்த தேசத்திற்கு எதிராக செயல்படக்கூடிய பல இயக்கங்கள், அமைப்புகள் தடை செய்யப்பட்டு இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்குறோம். சமீபத்தில் PFI தடை செய்யப்பட்டது பார்க்குறோம்.
ஆமாம்,
அது மட்டும் இல்லாமல் ஒரு 9 அமைப்பு வந்து வடகிழக்கு பகுதியில் சட்டவிரோதமாக இந்திய ஒருமைப்பாட்டை சீர்குலைக்கும் வகையில் ஈடுபட்டாங்கன்னு சொல்லி அதற்கெல்லாம் தடை வச்ச அந்த விஷயத்தை பார்க்குறோம். உல்ஃபா போன்ற அமைப்புகள் வந்து தங்களை வந்து தேசிய நீரோட்டத்தில் நாங்கள் சேர்ந்து விடுகிறோம்னு சொல்லி சரண்டர் ஆன அந்த விஷயம், ஆயுதத்தையே அவங்க சரண்டர் பண்ணிவிட்டு மெயின் ஸ்ட்ரீமில் அவங்க வரக்கூடிய அந்த விஷயம் போல ஒரு பக்கம் அப்படி நடந்து கொண்டு இருக்கிறது.
ஒப்படைச்சிட்டாங்க.
பட் இது போன்ற அமைப்புகள் இதை வந்து இந்த விசாரணையிலே உண்மை, இவர்கள் அந்த LTTங்கிற ஒரு பயங்கரவாத அமைப்பை, இந்திய பிரதமரை கொன்ற ஒரு அமைப்பை மீண்டும் புனரமைப்பதற்காக, ரிவைவ் பண்ணுறதுக்காக இந்த செயலில் ஈடுபட்டார்கள் என்று ஆதாரங்களுடன் அந்த விசாரணை வெளிவந்தால் கண்டிப்பாக நாம் தமிழர் கட்சி முடக்கப்படும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை.